மேலதிகமான முதலீடுகளையும் சீனாவிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு இலங்கை முற்பட்டு நிற்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் சென்ற போது அவர் அந்த அம்பாந்தோட்டை எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய ப்ராஜெக்ட் வந்து 3.7 பில்லியன் டாலர்களுக்கு சைன் பண்ணியிருந்தார். ஆனால் அது கொழும்பில் பெரிய ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அரசு 4.5 பில்லியன் டாலர்களுக்கு தான் அதனை சைன் பண்ணியிருந்தது. இவர்கள் 800 மில்லியன் டாலர்கள் குறைவாக எடுத்திருக்கிறார்கள் என்று. ஏனென்று சொன்னால் இப்ப உங்களுக்கு தெரியும், உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார வீழ்ச்சி எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை. அது அந்த நிலையில் சீனா அதை குறைத்து விட்டது, 800 மில்லியன் டாலர்களாக குறைத்து விட்டது. ஆனால் அப்படி குறைத்தாலுமே கிடக்கிறதை பெற்றதை சந்தோஷம் என்ற நிலையில் தான் இலங்கை அரசு அதனை பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக இலங்கை அரசு இதனையும் எவருக்கும் பதில் சொல்லவும் விரும்பவில்லை. என்னென்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரையில் தற்போதைய நிலையில் ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கான பொருளாதார உதவிகள் தேவை என்ற நிலையில் தான் இலங்கை இருக்கின்றது. எனவேதான் மேலதிகமாக சீனா முதலீடுகளையும் இங்கு கொண்டு வர வேண்டும், நவீனமயப்படுத்த வேண்டும், இலங்கை இந்த வானொலி நிலையங்களை டிஜிட்டலைஸ் பண்ண வேண்டும் என்று முற்று முழுதாக சென்று விட்டது.